ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த நாளிலே தேவ சமூகத்தில் கூடி வந்திருக்கிற உங்கள் யாவருக்கும் நன்றி நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் யாவரையும் ஆசீர்வதித்து கர்த்தர் நடத்துவாராக. அல்லேலூயா. கர்த்தருடைய கிருபை நம்மோடு கூட இருக்கிறபடினாலே ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். கழிந்த சில மாதங்களாக ஆண்டவருடைய நாமத்தினுடைய அந்த அதிகாரத்தை குறித்து நாம் அறிந்து கொள்ளும்படியான ஒரு பெரிய பாக்கியத்தை கர்த்தர் நம்ம தந்து கொண்டிருக்கிறபடினாலே ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். அல்லேலூயா. ஆண்டவர் தம்முடைய நாமத்தின் வல்லமையை எல்லாருக்கும் அவர் பகிர்ந்து கொடுத்து அவர் ஆசீர்வதிக்கிற அவர் தேவனாக இருக்கிறார் என்பதை நீங்கள் நான் மறந்துவிடக் கூடாது. அவர் தம்முடைய சீஷர்களுக்கு அந்த அதிகாரத்தை கற்றுக் கொடுத்தார். மாத்திரமல்ல, நமக்கும் அந்த அதிகாரத்தை தந்து பிரியமான உலகம், மாமிசம், பிசாசு என்கிற முச்சத்துருக்களை மேற்கொள்ளும்படியான கிருபைகளை கர்த்தர் நமக்கு தர ஒரு வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. கழிந்த நாட்களில் பிரியமானவர்களே, ஒரு காரியத்தை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொண்டேன். மத்தேயு 18:18 சொல்கிறது, பூலோகத்தை நீங்கள் எவைகளை கட்டுவீர்களோ அவைகள் பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும். பூலோகத்தை நீங்கள் எவைகளை கட்டவிழ்ப்பீர்களோ அது பரலோகத்திலும் அதை கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லி ஆண்டவராய் இயேசு தம்முடைய சீஷர்களை பார்த்து சொல்லுகிற ஒரு காரியத்தை நீங்களால் அறிந்து கொள்ள முடியும். பிரியமானவர்களே, இந்த பூலோகத்துல நாம் கட்டுகிற காரியங்களை நாம் செயல்படுத்தும் போது, அவருடைய நாமத்தினால இந்த காரியத்தை செயல்படுத்தும் போது ஆண்டவர் இங்கே கிரியை செய்து அதை நமக்கு செயல்படுத்தி தர அவர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. உற்சாகம் சொல்ல அல்லேலூயா. கடந்த நாட்கள் அதை வந்து நாம் தியானித்தோம். மந்திரவாதங்களை சிறைப்படுத்துகிற ஒரு அதிகாரம். அப்போஸ்தலர் 13வது அதிகாரம் 5 முதல் 12 வரை உள்ள வசனத்திலிருந்து சில காரியங்களை கற்றுக்கொள்ளும்படியான கிருபைகளை தந்தார். 6வது வசனத்திலே நாம் பார்த்தோம், பரியேசு என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதன், அவன் யூதனாக இருந்தாலும் அவன் மாய வித்தைக்காரனாக இருந்தான். பிரியமானவர்களே, அவன் யூதன். யூதன் என்று சொன்னால் அவன் பிரமாணத்தை அவன் கற்றிருக்க வேண்டும். அந்த நாட்களில் யூதனுடைய காரியமை நியாயப்பிரமாணம் முழுவதும் அவன் கண்டிப்பாக அவன் கற்று அறிந்தாக வேண்டும். அதுதான் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட காரியம். பிரியமானவர்களே, அவன் பிரமாணங்களை அறிந்திருந்தாலும் ஆண்டவரை குறித்தான தெளிவான அறிவு அவனுக்குள்ளே இருந்தாலும் அவன் ஒரு மாயவித்தைக்காரனாக, ஒரு கள்ள தீர்க்கதரிசியாக அவன் செயல்பட்டான் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு காரியத்தை நாம் பார்க்க முடியும். அப்படிப்பட்ட அந்த மாயவித்தைக்காரன் பிரியமானவர்களே, அவன் எதிர்த்து நிற்கிறான். அந்த மந்திரவாதத்தின் கட்டுகள் ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினாலே அங்கு கட்டப்பட்டது. அல்லேலூயா. அவன் எதிர்த்து நிற்கிற காரியத்தை தான் வேதம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. நீங்களும் நானும் அறிந்து கொள்ள முடியும். வேதம் அதை குறித்தான் நம்ம கற்றுக் கொடுக்கிறேன் என்று சொன்னால், பர்னபா வந்து கர்த்தருடைய ஊழியத்தை அங்கு செய்து கொண்டிருக்கிறான். வேதத்தை நீங்கள் பார்க்கும்போது அறிந்து கொள்ள முடியும். அந்த ஊழியத்தை அவன் செய்து கொண்டிருக்கிற அந்த நாட்களில் ஆண்டவருடைய தேவ வசனத்தை அவர் பிரசங்கிக்கிறார்கள். 5வது வசனம் சொல்லுகிறது. ஆனால் அந்த பிரசங்கத்தை கேட்க ஒருவன் வாஞ்சை உள்ளவனாக இருக்கிறான். யார் என்று சொன்னால் 7வது வசனத்துல செர்கியு பவுல் என்று சொல்லக்கூடியவன் அந்த வசனத்தை கேட்க அவன் வாஞ்சை உள்ளவனாக இருந்தது மாத்திரமல்ல, அவன் பவுலையும் பர்னபாவையும் அழைத்து அனுப்புகிறான். அந்த பவுலுக்கும் பர்னபாவுக்கும் விரோதமாக அங்கே எதிர்த்து நிற்கிற ஒரு காரியத்தை 8வது வசனத்தை நம்ம அறிந்து கொள்ள முடியும். ஆனாலும் பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினால அவனை மேற்கொள்ளுகிற ஒரு காரியத்தை குறித்து வேதம் நம்ம கற்றுக் கொடுக்கிறது நாம் அறிந்து கொள்ள முடியும். அல்லேலூயா. 11வது வசனம் நமக்கு தெளிவாக சொல்ல, 10, 12 வசனத்துல ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினால அந்த மாயவித்தைக்காரனுடைய எல்லா கிரியைகளையும் அழிக்கிற அந்த வல்லமைகளை கர்த்தர் பவுல் மூலமாய் செய்து முடிக்கிற ஒரு காரியத்தை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். எனவே பிரியமானவர்களே, கர்த்தர் நமக்கு அப்படிப்பட்ட அதிகாரத்தை தந்து பிரியமானவர்களே, நமக்கு விரோதமாக செயல்படுகிற எல்லா மந்திரவாத கட்டுகளை நிர்மூலமாக்கும்படியான ஒரு வல்லமை தந்து நம்மை நடத்த அவர் வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. இன்றைக்கு ஒரு காரியத்தை நாம் அறிந்து கொள்ளும்படியாக இருக்கிறோம். பிரியமானவர்களே, மந்திரவாதிகள் இன்னைக்கு செய்கிற ஒரு காரியம், இன்னைக்கு மந்திரவாதிகள் செய்கிற ஒரு காரியம் அல்லது மந்திரவாதிகள் மூலமாக நமக்கு விரோதமான ஜனங்கள் செய்கிற ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், நம்முடைய கண்களுக்கு புலப்படாமல் மறைவிடங்களிலே செய்யப்படுகிற காரியம் என்ன தெரியுமா? பில்லி சூனியங்களும் பிரியமானவர்களை மந்திரவாத தகடுகளும். அல்லேலூயா. அநேக இடங்களில் பார்க்க முடியும், மந்திரவாத தகடுகளை வைக்கிறத பார்க்க முடியும். நமக்கு விரோதமாக பில்லி சூனிய கட்டுகளை ஏவி விடுகிற ஜனங்களை நீங்கள் மறைந்து கொள்ள முடியும். கர்த்தர் அப்படிப்பட்ட கிரியைகளை நமக்கு அதிகாரம் கொடுக்கிறார். அல்லேலூயா. அப்படிப்பட்ட கிரியைகளை மேற்கொள்ளுகிற அதிகாரத்தை ஆண்டவர் நமக்கு தருகிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு அநேகர் பயப்படுகிற ஒரு காரியம் தான் பில்லி சூனிய கட்டுகள். ஒரு சின்ன ஒரு வீழ்ச்சி வந்து விட்டாலே சொல்லுகிற ஒரே ஒரு காரியம், எனக்கு விரோதமாக யாரோ ஏதோ ஒரு காரியத்தை நினைச்சிட்டாங்க, செய்துட்டாங்க, என்னால முன்னேற முடியல, என் வாழ்க்கையில ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை பார்க்க முடியல, என் வாழ்க்கையில ஒரு வீழ்ச்சியாக ஒரே சோர்வாக இருக்கிறது, அல்லது வீடுகளில் ஒரே பலவீனமாக இருக்கிறது. நமக்கு ஆகாத ஒருவரை கண்ட உடனே ஒரு கெஸ்ஸிங் பண்ணிடுவோம், அவங்க தான் எனக்கு ஒரு நினைச்சிருப்பாங்க, பண்ணிருப்பாங்க, அந்த செய்வினை பண்ணிருப்பாங்க, அந்த பில்லிசூனிய கட்டுகளை வச்சிருப்பாங்கன்னு சொல்லி பிரியமானவர்களை நாமே அதை யூகித்துக் கொள்ளுகிறோம். ஆனா வேதம் சொல்லுவது, அவைகளை மேற்கொள்ளுகிற அதிகாரம் நம்முடைய கரத்தில் இருக்கிறது. அல்லேலூயா. அவைகளை மேற்கொள்ளுகிற அதிகாரத்தை கர்த்தர் நம்முடைய கரத்தில் அவர் தந்து வைத்திருக்கிறார். வேதம் என்ன சொல்லுகிறது? லூக்கா 10வது அதிகாரம், லூக்கா 10வது அதிகாரம் 19வது வசனத்தை வாசிக்கலாம். லூக்கா 10:19.
இதோ சர்ப்பங்களையும்
இதோ சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருடைய சகல வல்லமையும் மேற்கொள்ள உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன்.
தேள்களையும் மிதிக்கவும் சத்துருவுடைய சகல வல்லமையும் மேற்கொள்ளவும் உங்களுக்கு அதிகாரம் ஒன்றும்
ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாது. அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றார், சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருடைய சகல வல்லமைகளை மேற்கொள்ளவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன். ஒன்று உங்களை என்ன செய்தாது? சேதப்படுத்த மாட்டார். அல்லேலூயா. ஒன்று நம்மளை சேதப்படுத்தாது. வேதம் சொல்லுது. பிரியமானவர்களே, வேதம் சொல்லுது ஒரு காரியம் தான். சர்ப்பத்தை நம்ம எடுத்தோம் என்று சொன்னால் அது நம்மை தீண்டி விட்டாலே நமக்கு என்ன செய்ய? மரணம் உண்டாகும். சில சர்ப்பங்கள் தீண்டி விட்டால் உடனே மரணம் உண்டாகும். சில சர்ப்பங்கள் தீண்டி விட்டால் பிரியமானவர்களே, கொஞ்ச நாள் இழுத்து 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 என்ன செய்ய? மரணத்தை அது கொண்டு வரும். சில சர்ப்பங்கள் நம்மை தீண்டி விட்டால் அந்த புண்ணு ஆறாது. அந்த புண்ணு அதில் இருந்து அந்த விஷத்தன்மை ஏறி ஏறி மனிதன் மரணத்துக்குள்ளே கடந்து போகிறதை நீங்கள் மறைந்து கொள்ளணும். அதே போல தேள்களும் பிரியமானவர்களே, ஒரு தேள் கொட்டி விட்டால் சில நாட்கள் வேதனை நமக்குள்ள என்ன செய்யும்? உருவாகி, அந்த தரிப்புன்னு சொல்லுவாங்க, அந்த வேதனை நமக்குள்ள உருவாகி கொண்டே இருக்கும். மாத்திரமல்ல, அதனுடைய விஷத்தன்மை பிரியமானவர்களே கொஞ்சம் கொஞ்சமாக அது நம்மை பாதிக்கிற ஒரு காரியத்தை நம்ம அறிந்து கொள்ள முடியும். அதான் ஆண்டவர் சொன்னார், சர்ப்பங்களை தேள்களை மிதிக்கவும். அப்படி என்று சொன்னால் இந்த மந்திரவாத கட்டுகளை மேற்கொள்ளுகிற அந்த அதிகாரம். அல்லேலூயா. மந்திரவாத பில்லிசூனிய கட்டுகள், இந்த தகடுகள், இவைகளை மேற்கொள்ளுகிற ஒரு அதிகாரத்தை கர்த்தர் நமக்கு தந்து வழிநடத்த அவர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அதான் சர்ப்பங்கள், தேள்கள், அந்த சாத்தானுடைய கிரியைகள், சத்துருடைய வல்லமை, அவைகளை மேற்கொள்ளுகிற ஒரு அதிகாரத்தை ஆண்டவர் நமக்கு தந்து நம்மை நடத்த வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். இன்னைக்கு நம்ம நினைக்கிற பிரியமானவர்களே, நாம் முன்னேறக்கூடாதபடிக்கு நடக்கிற பில்லி சூனிய கட்டுகள் என்னதான் சம்பாதிச்சாலும் வீட்டுல என்ன செய்யாது? நிற்காது, தங்காது. அது சத்துருடைய ஒரு கிரியை. ஆசீர்வாதங்களை அவன் திருடி விடுவான். சில பிரியமானவர்கள் நம்முடைய முன்னேற்றத்தை கண்டு பொறாமைப்படுகிற ஜனங்களும் உண்டு. நம்முடைய முன்னேற்றம் அது மற்றவர்களுக்கு பொறாமை கொண்டு வருகிற காரியங்களும் உண்டு. அதுக்கு விரோதமாக செயல்படுகிற ஜனங்கள் இன்றைக்கு உலகத்தில் அநேகம் பேர் இருக்கிறார்கள். பில்லிசூனிய கட்டுகளினால, மந்திரவாதத்தை கட்டுகளினால எப்படியாவது அவனை அழித்து விட வேண்டும், அவனை ஒரு நாள் மேற்கொண்டு விடக்கூடாது. நம்முடைய பிள்ளைகள் என்னதான் படிச்சாலும் மேல நிச்சயம் போக முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பில்லிசூனிய கட்டுகளை இன்றைக்கு நமக்கு விரோதமாக எழும்புகிற ஜனங்கள் வைக்கிறதை நீங்களால் மறைந்து கொள்ள முடியும். நம்முடைய முன்னேற்றத்துக்கு விரோதமாக செயல்படுகிற ஒரு கிரியை அதான் சர்ப்பங்கள் தேள்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மை அழித்துக் கொண்டே இருக்க. நம்முடைய கண்களுக்கு அது புலப்படாது, நம்முடைய கண்களுக்கு அது தெரியாது. அந்த வார்த்தை கிரியைகள் நம்மை ஆட்கள் ஆளுகை செய்து பிரியமானவர்களே, அது கொஞ்சம் கொஞ்சமாக நம்மை அழித்துக் கொண்டே இருக்கும்.
வேதம் என்ன சொல்லுன்னு சொன்னா, யாத்திராகமத்தின் புஸ்தகம் 23வது அதிகாரத்தை வரும்போது ஆண்டவர் ஒரு காரியத்தை கற்றுக் கொடுக்கிறார். யாத்திராகமம் 23வது அதிகாரம், பிரியமானவர்களே, 23வது அதிகாரம் 25வது வசனத்தை வாசிக்கும் போது வேதம் சொல்லுகிறது, உங்கள் தேவனாகிய கர்த்தரை சேவிக்க கடவீர்கள், அவர் உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார், வியாதியை உன்னை விட்டு அவர் விலக்கி போடுவார்.
உங்கள் அவர் உன் தண்ணீரையும் வியாதியை உன்னிலிருந்து விலக்கி
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் நம்மை முன்னேற்றத்துக்குள்ளே கொண்டு வருகிற தேவன். அவர் நம்முடைய அப்பத்தை தண்ணீரை ஆசீர்வதிக்கிற தேவன். ஒரு நாள் பிரியமானவர்களே, குறைவுகளை நம்முடைய வாழ்க்கையில் அவர் கொண்டு வருகிற தேவன் அல்ல. இன்னைக்கு எவ்வளவுதான் நம்ம காரியங்களை வாய்க்க பண்ணாலும், என்னென்ன முயற்சிகள் நம்ம எடுத்தாலும் நமது தோல்விகளை நாம் பார்க்கணும். சில தொழில்கள் என்ன செய்வாங்க, தோல்விகளை அவங்க கண்டுட்டே இருப்பாங்க. அவங்களால முன்னேற முடியாது. முன்னேற நினைச்சு என்னதான் பிரயாசம் பண்ணாலும் அவங்களால முன்னேற முடியாது. சத்துருடைய கிரியை அது முன்னேற கூடாதபடிக்கு அது ஒரு தடையாக இருந்து கொண்டே இருக்கும். அது பில்லிசூனிய கட்டுகள், மந்திரவாதத்தின் கட்டுகள் பிரியமானவர்களே, ஏவி விடுகிற ஒரு காரியம். தொட்டனா என்று சொல்ல ஒரு மந்திரவாதியை குறித்து நீங்க கேள்விப்பட்டீங்க. எத்தனை கேள்விப்பட்டீங்க எனக்கு தெரியாது. அவருடைய சாட்சி மிக வித்தியாசமாக இருக்கும். மனிதனுடைய மண்டை ஓட்டுல தான் அவர் சாப்பிடுவார், அதுலதான் தண்ணி கொடுப்பார். அவர் இருக்கிற இடமே கல்லறை தோட்டம் தான். ஒரு பெரிய ஒரு மந்திரவாதி. அவர் என்ன செய்தாலும் சரி, அவர் சாதிக்கக்கூடிய அந்த தன்மை அவருக்கு உண்டு. ஒரு மனிதன் அழிக்கணும்னா அழிச்சிருவார், ஒரு மனிதனை வாழ வைக்கணும் வாழ வைப்பார். அவர் என்ன செய்தாலும் அந்த மந்திரவாதி கட்டுகள் அங்கே செயல்பட்டு கொண்டே இருக்கும். அவ்வளவு பெரிய ஒரு மந்திரவாதி தொட்டன்னா. ஒரு நாள் ஒரு வாலிப சகோதரரை சந்திக்க போனான். சந்திக்க போனோடனே அந்த வாலிப சகோதரன் அவரிடத்துல போய் ஒரு மந்திரவாதத்தை செய்யும்படியாக ஒரு காரியத்தை சொன்னான். என்னவென்று சொன்னால், ஒரு கிறிஸ்தவ பிள்ளை, இவன் அவளை விரும்பினவனாக இருந்தான். விரும்பினபடினாலே அவளை எப்படியாவது நான் அடைந்து ஆக வேண்டும் என்று சொல்லி தொட்டனாவிடம் போய் அவன் அந்த காரியத்தை சொல்லி அதுக்குரிய பணத்தை அவன் கட்டி விட்டான். இவனும் மந்திரவாதம் செய்தான். இவனும் மந்திரவாதத்தை அவன் செய்தான். இந்த மந்திரவாத செயல்பாடு அது அவனுடைய வீடு வரை, அந்த வாலிப பிள்ளையோட வீடு வரைக்கும் போச்சான். ஆனா வீட்டுக்குள்ள என்ன நினைச்சு போக முடியல, அது திரும்பி வந்துட்டான். திரும்ப அதை விட மேலான அந்த சத்துருடைய கிரியை, அந்த என்ன சொல்லுவாங்க, அந்த துணை பிசாசுகளை அனுப்பி விட்டான். அது போனது. போய் அந்த காரியத்தை எப்படியாவது அவளை வஞ்சித்து விடலாம் என்று சொல்லு, அது செயல்படும். அந்த வீட்டுக்குள்ளே அவனால் போக முடியவில்லை. அந்த சகோதரி அவனால் தொட முடியவில்லை.
அப்படிப்பட்ட ஒரு காரியம் நடைபெற்றுக் கொண்டு இவருக்குள்ளே ஒரு குழப்பம், என்னடா இதுவரை இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நமக்கு நடந்தது இல்லையே, இதுவரை நம்ம செய்த மந்திரவாதங்கள் நமக்கு தோல்வி அடைந்தது இல்லையே, இதுவரை நாம் ஏவல் இதான் ஏவி விடுகிறது, மற்றவர்களை அழிக்க ஏவி விடுகிற அந்த கொள்ளிவாய் பிசாசுகள், இதுவரை நம்ம இந்த காரியத்தை செய்தது ஒரு தோல்வி நமக்கு வந்ததில்லையே, ஏன் இப்படிப்பட்டதான் நிலைமை என்று சொல்லி அவர் ஆராய்ந்து பார்த்தது மாத்திரமல்ல, அவர் பிரியமானவர்களே மந்திரவாதத்திலிருந்து போன பிசாசுகளுக்கு அவர் கேட்டார். கேட்கும்போது அந்த பிசாசு வந்து சொன்ன ஒரே ஒரு காரியம் தெரியுமா? எங்களால உள்ள போக முடியல, அந்த பிள்ளையை ஒருவர் பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. அந்த பிள்ளை ஒருவர் பாதுகாத்துக் கொண்டிருக்க, எங்களால் உள்ள போக முடியலன்னு சொல்லி கடைசி பார்த்தா என்ன தெரியுமா? அந்த பிள்ளை ஒரு ஜெப வீரர். அல்லேலூயா. அவர் ஜெபித்த ஜெபம் அவளை பாதுகாத்தது. அல்லேலூயா. இந்த பிசாசுடைய கிரியை அங்க போக முடியல, அங்க போக முடியாத கர்த்தருடைய பாதுகாப்பு அங்க இருந்தது. கர்த்தர் பாதுகாத்தபடினாலே ஒரு பெரிய மந்திரவாதி தான். இதுவரை அவருடைய வாழ்க்கையில தோல்வி அவர் கண்டதில்லை. ஆனா முதல் முறையா தோல்வியை கண்ட போதுதான் அவர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, நான் விட்ட பிசாசை விட என்னில் இருக்கிற அந்த சத்துருடைய கிரியை விட ஒருவர் மேலானவராக இருக்கிறான் சொன்னா அவர் மாத்திரமே எனக்கு போதும் என்று சொல்லி எல்லா மந்திரவாதத்தை விட்டு விட்டு ஆண்டவராக இயேசுவை ஏற்றுக்கொண்டு என் ஆண்டவருடைய அடியானாக அவர் மாறினார். அல்லேலூயா. உற்சாகம் சொல்லுங்க, அல்லேலூயா. ஒரு பிள்ளையுடைய ஜெபம் அவரை மாற்றினது. வேதம் சொல்லுது பிரியமானவர்களே, சர்ப்பங்களை தேள்களை நீங்கள் மிதிப்பீர்கள். அல்லேலூயா. அந்த அதிகாரத்தை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். பில்லி சூனிய கட்டுகளை மேற்கொள்ளுகிற அதிகாரம், பிசாசுடைய அந்த கிரிகளை மேற்கொள்ளுகிற அதிகாரம், நமக்கு விரோதமாய் ஏவி விடுகிற அந்த பொல்லாத கிரிகளை மேற்கொள்ளுகிற அதிகாரம் நம்முடைய கரத்தில் இருக்கிறது. அல்லேலூயா. அதான் சொன்னார், தேள்களை சர்ப்பங்களை மிதிக்கவும் சத்துருடைய சகல அதிகாரங்களை மேற்கொள்ளவும் நான் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன். அல்லேலூயா. அவருடைய நாமத்தினால் நீங்க மேற்கொள்ள முடியும். ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தை நீங்கள் பயன்படுத்த வேண்டும். அந்த நாமத்தினாலே பிசாசுடைய சகல கிரியைகளை நீங்க மேற்கொள்ளுகிற அந்த வல்லமை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு சகோதரனுடைய ஜெபம் ஒரு பெரிய இந்தியாவிலே ஒரு பெரிய மந்திரவாதி அவரே மாற்றக்கூடிய அளவுக்கு அது இருக்குமானால் நமக்குள்ளே இருக்கிற ஆண்டவர் பெரியவர். அல்லேலூயா. நம்மை பாதுகாத்து நடத்த ஒரு வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அதான் வேதம் சொல்கிறது, அவர் நம்முடைய அப்பத்தையும் தண்ணீரை ஆசீர்வதிப்பார். நமக்கு விரோதமா நம்மை வீழ்த்தலாம் என்று சொல்லுகிற சத்துருக்கு முன்பாக நமக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்த கர்த்தர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. அதுதான் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற அதிகாரம். ஜெபம் பண்ணும்போது அந்த அதிகாரத்தை பயன்படுத்தணும்.
நம்ம முன்னேறக்கூடாதபடி தடையாக இருக்கிற அந்த பிசாசுடைய கிரியைகளை கட்டி ஜெபம் பண்ணணும். நம்முடைய ஆசீர்வாதத்தை தடை பண்ணுகிற அந்த பிசாசுடைய கிரியைகளை கட்டி ஜெபம் பண்ணணும். நமக்கு விரோதமாய் செயல்படுகிற அந்த ஏவலின் ஆவிகள், அந்த பில்லிசூனிய ஆவிகளை நீங்கள் கட்டி ஜெபிக்கும் போது அவைகளை மேற்கொள்ள கர்த்தர் நமக்கு வல்லமை தர ஒரு வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. அதை செய்யும் போதுதான் ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். நம்மளால் மேன்மை அடைய முடியும். அந்த அதிகாரத்தை தான் ஆண்டவர் அந்த அதிகாரத்தை கொடுத்தார். அந்த அதிகாரத்தை நீங்கள் நான் பயன்படுத்துகிற பிள்ளைகளாக மாறணும். இரண்டாவது வேதம் அதே யாத்திராகமம் 23ல நம்ம வாசிக்கும் போது 26வது வசனம் சொல்வாருங்க, உன் கர்ப்பம் விழுகிறதும் மலடும் உன் தேசத்தில் இருப்பதில்லை.
கர்ப்பம் விழுகிறதும் மலடும் உன் தேசத்தில் இருப்பதில்லை. உன் ஆயுசு.
அநேக போதும், அநேக இதை நம்ம பார்க்கணும். இந்த பில்லிசுனை கட்டுகளினால சந்ததிகளை இருக்கக்கூடாதுன்னு சொல்லி பில்லிசுனை கட்டு வைக்கிற பிள்ளைகள் உண்டு. அல்லேலூயா. நல்ல கொஞ்சம் அந்த சந்ததி இருக்கக்கூடாது, ஒரு சந்ததி இருக்கக்கூடாது. ஒரு குடும்பம் என்ற சொன்ன ஒரு வார்த்தை தான். ஒரு குடும்பம் சொன்னாங்க, அண்ணா வேற ஒண்ணுமே இல்லை, எனக்கு குழந்தை இல்லை. ஏன்னு சொன்னா என் புருஷனுடைய தம்பி எனக்கு விரோதமா ஒரு ஏவலை ஏவி விட்டு இருக்கிறான். எனக்கு குழந்தை பிறக்கல, ஏன்னா என்னுடைய ஆசீர்வாதம் எல்லாவற்றும் அங்கே போய் கொண்டிருக்கிறது. ஏன்னா அவனுக்கு 2 பிள்ளைகள் இருக்கிறது, என் புருஷனுடைய தம்பிக்கு 2 பிள்ளைகள் இருக்கிறது. என் புருஷன் எல்லாருமே அங்கே கொடுத்துட்டே இருக்கிறான். எனக்கு இருந்தா இந்த ஆசீர்வாதம் என்ன செய்ய போகவே போகாது. தடை. சிலருடைய வாழ்க்கை நம்ம பார்க்க முடியும். ஒரு பெரிய ஒரு முன்னேற்றம் நம்முடைய பிள்ளைகள் இருக்குமானால் அன்னைக்கு நம்முடைய பிள்ளைகளை அழிக்கும்படியாக என்ன செய்றாங்க, பில்லி சூனிய கட்டுகளை ஏற்பட்டு நம்ம பார்க்க முடியும். ஒரு நாள் நாகர்கோவிலுக்கு நான் கடந்து செல்லும் போது பாருங்கள், அந்த மேம்பாலத்தை பார்க்கும்போது ஒரே கூட்டமாக இருந்தது. என்னடா கூட்டம் சொல்லி நானும் வண்டியை நிப்பாட்டி நானும் இறங்கி அங்கே பார்த்தேன். பார்க்கும்போது ஒரு போலீஸ்காரன் ஒரு வாலிப பையனுடைய தலையை தூக்கிட்டு வர்றாரு. ரயில்வே தண்டவாளத்தை வந்து தலை துண்டாக்கப்பட்டது. தலையை தூக்கிட்டு வர முன்ன தனியா கிடக்குது. என்னன்னு சொல்லி அங்க பக்கத்துல என்ன காரணம் சொல்லி வேற நாள் விசாரிச்சா நானே கேட்டிருந்தேன். அங்க சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை தான், பெரிய கோடீஸ்வரனா, ஒரே ஒரு மகன், பெரிய கோடீஸ்வரன், கோடிக்கு அதிபதி. காலேஜ் படிக்கும்போது அந்த அப்பாட்ட எனக்கு ஒரு கார் வேணும்னு கேட்டிருந்தோம். எப்ப சொன்னாங்க, முடி நான் வாங்கி தரேன், இவ்வளவுதான், படிச்சு முடி கார் வாங்கி தரேன். நேரமே தண்டவாளத்தை தலை வச்சுட்டாங்க. இப்ப இந்த கோடி சொத்து யாருக்கு போகும்? நல்லா யோசிச்சு பாருங்க. அப்பா அம்மா சம்பாதிச்சு வச்ச என்ன பிரயோஜனம்? நீங்க அநேகருடைய வாழ்க்கை பிசாசுடைய தந்திரமே அதுதான். நம்முடைய பிள்ளைகளை அழித்து போடுவான். இந்த சொத்துக்களை மற்றவர்கள் எடுக்கக்கூடியவர்களுக்கு அபகரிக்கிற செயல்பாடுகள் அவன் செய்து கொண்டிருப்பான். வஞ்சிக்கிற காரியம் அது பில்லிசூனிய கட்டு.
அவளை மேற்கொள்ளுகிற அதிகாரத்தை கர்த்தர் நமக்கு தர வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. மற்றவருடைய எந்த ஒரு காரியத்தை வஞ்சிக்கவே கூடாது. அது சத்துருடைய கிரியை என்று மறந்து விடக்கூடாது. அநேகருடைய வாழ்க்கை நம்ம பார்க்கணும். மற்றவருடைய வஞ்சித்து எடுக்கிற ஒரு காரியம். வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு காரணம், நம்முடைய பிள்ளைகளை சந்ததி இல்லாதபடி ஆக்கி விடுவார். ஒரு புஸ்தகம் படித்துக் கொண்ட அந்த புஸ்தகத்தை எழுதப்பட்ட ஒரு காரியம் அதுதான். இந்த குழந்தை பாக்கியத்துக்கு ஒரு பெரிய தடையை வலு சர்ப்பத்தின் ஆவி. அந்த ஆவி எங்க இருக்கும்னா கர்ப்பப்பை பக்கத்துல தான் இருக்கும். நம்ம கர்ப்பம் தரிக்க கூடாதபடிக்கு அந்த கிரியை அதை செய்து கொண்டே இருக்கும். நல்லா புரிந்து கொள்ள வேண்டும். வேதம் கற்றுக் கொடுக்கிற ஒரு காரியம் அதுதான். ஆண்டவர் சொல்றாரு, உன் கர்ப்பம் விழுந்து போகாது. அல்லேலூயா. உன் கர்ப்பம் விழுந்து போகாத, மலடு உன் தேசத்துல இருப்பதில்லை. கர்த்தர் ஆசீர்வாதங்களை சந்ததிகளை தந்து அவர் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன். அல்லேலூயா. அதற்காக ஜெபிக்கணும். ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபிக்கணும். கர்த்தர் நமக்கு சந்ததிகளை தருகிற தேவன், நம்முடைய சந்ததிகளை ஆசீர்வதிக்கிற தேவன், நம்முடைய சந்ததிகளை கர்த்தர் பாதுகாக்கிற தேவன், அதற்கு விரோதமாக எழும்புகிற எல்லா கிரியைகளும் அவர் நிர்மூலமாக்க வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். மூன்றாவது வேதம் சொல்கிறது, உன் ஆயுசு நாட்களை பூரணப்படுத்துவேன். அல்லேலூயா. 26வது வசனத்தை சொல்லுது, உன் ஆயுசு நாட்களை பூரணப்படுத்துவேன். தாவீது ஜெபம் பண்ணுவான். எப்பொழுது அவன் சாவான் என்று சொல்லி சத்துருக்கள் எனக்கு விரோதமாக எண்ணிக்கொண்டே இருக்கிறார்கள். அல்லேலூயா. எப்பொழுது அவன் சாவான்?
அலாரம் கொடுத்தாச்சு.
தாவீதுடைய ஏக்கம் அதுதான். அநேகர் அப்படிதான் இருந்தாங்க. இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கை அதுதான். மற்றவர்களை அழித்து நாம் வாழ வேண்டும் என்கிற எண்ணம், மற்றவர்களை அழித்து நாம் வாழ வேண்டும் என்கிறார். கர்த்தர் சொல்ல உன் ஆயுசு நாட்களை பூர்ணப்படுத்துவேன் என்று சொல்றார். இன்னைக்கு அநேக வாழ்க்கையில பார்க்கக்கூடிய எங்க ஊர்ல நீங்க எடுத்துட்டீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நாட்கள்ல ஒரு வாலிப சகோதரர் மாத்திரமே ஒரு 7-8 பேர் மரணத்தை சந்தித்தார். தொடர்ச்சியாக அது நடந்தது. என்னுடைய வயசுல உள்ள வாலிபர்கள் தொடர்ச்சியாக எங்க ஊர்ல ஒரு மரணம் தொடர்ந்து தொடர்ந்து அது நடைபெற்றுக் கொண்டிருந்தது. சில கிராமங்களை பார்க்க முடிய ஆயுசு நாட்கள் நம்ம பூர்ணப்படுத்தாது. அநேக மரணங்கள் தொடர்ச்சியாக நடக்கிற அந்த கிராமத்துடைய அந்த சாப கட்டுகள். சில குடும்பங்களை பார்த்தோம்னா குடும்பங்களை தொடர்ச்சியா மரணம் என்ன செய்து நிறைவேற்றிக் கொண்டே இருக்கான். ஆயுச கர்த்தர் கொடுத்த அந்த ஆயுசு நாட்கள் நம்ம வாழ முடியாத சூழ்நிலை உருவாகுது. இதெல்லாம் சத்துருடைய கிரியை.
எல்லாம் மந்திரவாதத்தின் கட்டுகள், பில்லிசூனிய கட்டுகள், நமக்கு விரோதமாக ஏற்படுகிற ஏவல்கள், நம்மை அழித்து போட வேண்டும், நம்மை நிர்மூலமாக்கி போட வேண்டும் என்று சொல்லி எண்ணுகிற ஒரு கூட்டம். அந்த எண்ணத்தை கொண்டு வருகிறதே சத்துருடைய கிரியை. அல்லேலூயா. என் ஆண்டவர் சொல்ல, ஆயுசு நாட்கள் நான் என்ன செய்வேன்? பூர்ணப்படுத்துவேன். கர்த்தர் பூர்ணப்படுத்துறாரு. ஆனா மற்றவங்க நம்ம என்ன செய்யணும்? அழிந்து கொண்டு ஜெபம், கிறிஸ்தவங்களே ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறோம். நல்ல கொஞ்சம் ஆண்டவரே, எனக்கு விரோதமா எழுப்பிட்டாங்க, எனக்கு விரோதமா அதை செய்தாங்க, இதை செய்தாங்க, என்ன வாழக்கூடாது, அவன் சந்ததி இருக்கக்கூடாது, அவன் இந்த பூலோகத்தை இருக்கக்கூடாது, அழிச்சு போட ஆண்டவர் சொல்லி கிறிஸ்தவனே ஜெபம் பண்றோம். அவனுக்குள்ள இருக்கிற ஆவி என்ன ஆவி? பிசாசுடைய ஆவி. ஆனா கர்த்தர் சொல்ல, ஆயுசு நாட்கள் நான் என்ன செய்வேன்? பூர்ண கர்த்தர் பூர்ணப்படுத்துன்னு சொல்றாரு. அவருக்கு விரோதமா இவன் ஜெபம் பண்ணிட்டு இருக்கான். நல்ல புரிஞ்சுக்கணும். வேதம் நம்ம கற்றுக் கொடுக்கிற ஒரு காரியம் தான். இவை எல்லாவற்றை மேற்கொள்ளுகிற அதிகாரத்தை கர்த்தர் நமக்கு தந்து வைத்திருக்கிறார். அல்லேலூயா. இவை எல்லாவற்றை மேற்கொள்ளுகிற அதிகாரம். ஒவ்வொரு நாளும் ஜெபம் பண்ணணும். ஆண்டவரே, இப்படிப்பட்ட கிரியை நான் மேற்கொள்ளணும் ஆண்டவரே, இப்படிப்பட்ட காரியங்களை மேற்கொள்ளணும். மரண பயம் இன்னைக்கு அநேகர் ஆட்கொள்ள நான் பார்க்கணும். பலவீன கட்டுகளின் மூலமாக அநேகர் மரண பயத்தை அவன் விதித்துக் கொண்டிருக்கிறான். நம்முடைய ஆயுசு நாட்களை பெருக பண்ணக்கூடாதபடிக்கு இன்னைக்கு அப்படிப்பட்ட கிரியைகளை சத்துரு உலகத்தை நடப்பித்துக் கொண்டே இருக்கிறான். பிரியமானவர்களே, அவன் எல்லாவற்றையும் மேற்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஒரே நாமம் என் ஆண்டவராய் இயேசுவின் நாமம். அல்லேலூயா. அந்த நாமத்தை நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கும் போது பயன்படுத்த. ஆண்டவரே, உம்முடைய நாமத்தினால இந்த பில்லிசூனிய கட்டுகளை மேற்கொள்ளுகிற ஆண்டவர், உம்முடைய நாமத்தினாலே பிரியமான ஆண்டவரே, என்னுடைய ஆசீர்வாதத்தை தடை செய்கிற அந்தகார கிரியைகளை மேற்கொள்ளுகிற ஆண்டவரே, என் சந்ததிகள் வாழக்கூடாதபடிக்கு நினைக்கிற பொல்லாத கிரியை நான் நிர்மூலமாக்குறேன்னு சொல்லி ஜெபம். ஆண்டவருடைய இயேசுவின் நாமத்தினால நீங்கள் மேற்கொள்ளுகிற பிள்ளைகளாக மாற. அதான் ஆண்டவர் சொன்னார், பிரியமானவர்களே, சர்ப்பங்களை தேள்களை மிதிக்கவும் சத்துருடைய சகல வல்லமை மேற்கொள்ளவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன். அல்லேலூயா. அந்த அதிகாரத்தை நமக்கு தருகிறவர் கர்த்தர். அந்த அதிகாரத்தை நாம் பயன்படுத்தும் போது பிரியமான எல்லாவற்றையும் மேற்கொண்டு நாம் ஜெயம் கொண்ட பிள்ளைகளாக நாம் மாற முடியும். அல்லேலூயா. நமக்கு விரோதமாக எழும்புகிற ஆயுதங்களை கர்த்தர் நிர்மூலமாக்கி போடுவார். நமக்கு விரோதமாக எழும்புகிற சத்துருடைய கிரியைகளை கர்த்தர் நிர்மூலமாக்கி போடுவார். நமக்கு விரோதமாக எப்படி தொட்டனா செய்த அந்த காரியம் திரும்ப அவரிடத்துக்கே வந்ததோ, அதே போல நமக்கு விரோதமாக செயல்படுத்துகிற அந்த கிரியைகள், அதை யார் செயல்படுத்துறாங்களோ அவங்க மேலே போய் நிற்கும். அல்லேலூயா. அதான் கர்த்தருடைய செயல்பாடு. அதை செய்ய கர்த்தர் வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். அப்படிப்பட்ட கிருபை, அந்த அதிகாரத்தை கர்த்தர் நமக்கு தந்து வழி நடத்தும்படியாக, அந்த அதிகாரத்தை நாம் பயன்படுத்தும் போது அந்த வல்லமை கிரியை செய்யும்படியாக அவருடைய சமூகத்தை அர்ப்பணித்துக் கொண்டு செல்லுமா. கர்த்தர் அவரை ஆசீர்வதித்து நடத்துவாராக. ஆமென். ஜெபம் செய்வோம்.